அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இனிமையான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இந்த வீடியோ போடுறதுக்கு அவசரமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், துபாயில் சரியான மழை பெஞ்சு வெள்ளம் வர அளவுக்கு தண்ணி எல்லாமே அங்கங்கே ரோடெல்லாம் பிளாக் ஆகி இருக்குது. ஸோ லாஸ்ட் த்ரீ டேஸாக பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ், இன்ஸ்டாகிராமில் இருக்கட்டும், ஃபேஸ்புக்கில் இருக்கட்டும், நிறைய மெசேஜஸ், சிஸ்டர் நீங்கள் துபாய்க்கு நல்லபடியாக போய் சேர்ந்துட்டீங்களா, உங்களோட இடத்துலையும் வெள்ளமா, நீங்கள் சேஃபாக இருக்கீங்களா அப்படின்னு லாஸ்ட் த்ரீ டேஸாக மெசேஜஸும் கமெண்ட்ஸும் வந்துகிட்டே இருந்தது. உங்களோட அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ உங்கள் எல்லாருக்குமே நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம், சேஃபாக இருக்கோமா இல்லையா அப்படின்னு ஒரு சின்ன அப்டேட் தரத்துக்காக வேண்டி தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்தாரில் இருந்து துபாய்க்கு போகிற அன்னைக்கு கத்தாரில் கூட லேசாக மழை தூறலாக இருந்தது. அண்டு கத்தாரில் இருக்கிற நிறைய பேருக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் கூட கொடுத்துருந்தாங்க. அண்ட் அதுக்கு முதலே துபாயில் பெரிய ஒரு மழை பெய்ய போகிறதாக நியூஸில் வந்து அலர்ட் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எங்களுக்குமே ஒரு சின்ன சந்தேகம் தான், சம்டைம் ஃப்ளைட் இருக்குமா, கேன்சல் பண்ணிடுவாங்களா அப்படின்னு ஒரு சின்ன தயக்கத்தில் தான் இருந்தேன். ஸோ ஃபைனல் டைமில் தான் ஓகே எதுக்கும் நம்ம ஏர்போர்ட் போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன நம்பிக்கையில் அவசர அவசரமாக இந்த லக்கேஜ் பேக்கிங் வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா மோஸ்ட்லி ஒரு ஹோப் இருந்தது, அநேகமாக ஃப்ளைட் இருக்காது அப்படின்னு ஒரு நம்பிக்கையிலேயே துபாய்க்கு போகிற விஷயமா எந்த ஒரு நாங்கள் அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணலை. ஸோ லாஸ்ட் மினிட்ல தான் ஓகே எதுக்கும் நம்ம ஒரு சின்ன ஒரு ஹோப் இருக்கும் இல்லையா, போயிட்டு பார்ப்போம் அப்படின்னு. ஸோ அந்த நம்பிக்கையில் லக்கேஜ் எல்லாமே அவசர அவசரமாக பேக் பண்ணிட்டு போக வேண்டியதாகவுமே இருந்தது. ஸோ எங்களுக்கு நைட் செவன் தேர்ட்டிக்கு தான் ஃப்ளைட் இருந்தது. அன்றைக்கு போகிற விஷயமா எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாததுனால எந்த ஒரு அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணலை. ஸோ லாஸ்ட் மினிட்ல பரபரப்பாக எல்லாருமே ரெடியாகிட்டு போனதா. இந்த வீடியோவை எக்ஸாக்டாக நீங்கள் பார்க்கும்போதே எல்லாரோட முகத்துலேயுமா இருக்கட்டும், நாங்கள் ரெடியாகிற விதமாக இருக்கட்டும், எந்த அளவுக்கு ஒரு ஹரிபரியில் ஏர்போர்ட்டுக்கு போயிருமோ அப்படின்னு உங்களுக்கே கெஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ ஈவினிங் ஒரு அஞ்சு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு பத்து நிமிஷத்துலேயே குயிக்காக ரெடி ஆகிட்டு ஏர்போர்ட்டுக்குமே போயிருந்தோம். மனசில் ரொம்ப கவலையாக இருந்தாலும் எப்படியாவது நம்ம துபாய்க்கு நல்லபடியாக போய் சேர்ந்துடணும் அப்படின்ற ஒரு சின்ன நம்பிக்கை எங்கள் ரெண்டு பேருக்குமே இருந்தது. நாங்கள் துபாய்க்கு போக போகிறோம் அப்படின்னு சின்னவங்க ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சதும் அழ தொடங்கிட்டாங்க. அந்த அழுகையை கட்டுப்படுத்தவே முடியலை. ஈவன் நான் கூட அழுதேன். பொதுவாக நான் மட்டும் இல்லை, நம்ம யார் மேலே அன்பு வச்சிருக்கிறோமோ அவங்களோட ஒன்றா இருந்துட்டு பிரிஞ்சு போகும்போது நமக்கு எங்கேயோ ஒரு இடத்துல வலி இருக்கும், வந்து அது அழுகையாக வெளிப்படும். இது வந்து ஒரு மனித இயல்பு தான். ஸோ எப்படியோ கஷ்டப்பட்டு போகிற வழியில் அயாமி நயாதை கொஞ்சம் ஷேப் பண்ணி தான் நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தோம். பட் இருந்தாலும் மனசில் ஒரு சின்ன டென்ஷனாகவே இருந்தது, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு தெரியலை. ஏன்னா அதுக்கு முதல் நாளில் இருந்து துபாயில் சரியான மழை, ஈவன் துபாய் ஏர்போர்ட்டில் கூட கொஞ்சம் தண்ணி இருக்கிறதா மட்டும்தான் நாங்கள் கேள்விப்பட்டோம். பட் இந்த அளவுக்கு வேர்ஸாக தண்ணியெல்லாம் நெறிஞ்சு வெள்ளம் வர அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நாங்களுமே எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ எப்படியோ எது நடந்தாலும் ஓகே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்களுமே ஏர்போர்ட்டுக்கு போயிருந்தோம். ஸோ மெயினாக நீங்களுமே இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதுகளில் பார்த்துருப்பீங்க, துபாயில் வந்து எந்த அளவுக்கு மழை வந்து கொட்டி ரோட்டில் இருந்து ஏர்போர்ட்டில் இருந்து ஈவன் பெரிய பெரிய மால்ஸ் எல்லாமே வெள்ளம் மழை வார அளவுக்கு தண்ணி நிறைஞ்சிருக்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோஸை நாங்கள் பார்க்கும்போது கூட எங்களுக்குமே ரொம்ப பயமாக இருந்தது. அதே சமயம் எங்களுக்குமே சின்ன கவலையாகவும் இருந்தது. வீட்டோட நிலைமை என்னமோ தெரியலை, எங்களோட ஏரியா தண்ணி வந்திருக்குதா இல்லையா, எல்லாரும் சேஃபாக இருக்காங்களா, அண்ட் அதை பற்றி கேட்குறதுக்கு கூட நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் ஸ்ரீலங்கன்ஸ் யாருமே இல்லை. இருந்தாலும் நல்லபடியாக நாங்கள் துபாய்க்கு போய் சேர்ந்துடணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் கொஞ்சம் இருந்தது. ஸோ இது மாதிரி லக்கேஜஸ் எல்லாமே செக்இன் பண்ணதும் ஒரு நம்பிக்கை வந்திருந்தது. ஓகே நம்ம ஃபைனலாக துபாய்க்கு போயிடலாம், ஃப்ளைட் எதுவுமே கேன்சல் பண்ண மாட்டாங்க அப்படின்னு. பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, போர்டிங் பாஸ் இதெல்லாமே இந்த செக்இன் முடிஞ்சதுக்கு அப்புறமா நமக்கு அதுக்கப்புறமா டிரெக்டாக ஃப்ளைட்டில் ஏறுறது மட்டும்தான் பாக்கி. ஸோ இது மாதிரி லக்கேஜஸ் எல்லாமே கிளியர் பண்ணி செக்இன் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு பெரிய மனசில் ஒரு சந்தோஷம், ஓகே நம்ம நல்லபடியாக துபாய்க்கு போய் சேர போகிறோம், நாங்கள் வீட்டுக்கு போய் சேர்ந்துடணும் அப்படின்னு துவாவோடே தான் நானும் ஹஸ்பண்டும் இருந்துகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா மீனா மைண்ட ஹஸ்பண்ட், ஹஜ்ரா மைண்ட ஹஸ்பண்ட் எங்கள் எல்லாரையுமே சென்ட் ஆஃப் பண்ணினாங்க. ஷார்ஜாவில் நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற ரோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் ஃபுல்லாகவே தாண்டி இருந்தது. அந்த வீடியோவுமே உங்கள் கூட எட் பண்ணியிருக்கிறேன், சின்னதாக எட் பண்ணியிருக்கிறேன். நான் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் தான் நானுமே பார்த்து இதை டவுன்லோட் பண்ணியிருந்தேன். இதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கவலையாக இருந்தது. ஏன்னா நாங்கள் அடிக்கடி போய் வர்ற ரோடு இல்லையா, இது மாதிரி ஒரு நிலைமையில் பார்க்கும்போது உண்மையாகவே மனசுக்கு கவலையாக இருந்தது. பட் என்னதான் நம்ம இது மாதிரி வீடியோ பார்த்தாலும் அதில் சஃபர் பண்ணுறவங்களுக்கு அது பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கும். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் தெரிஞ்சவங்க எல்லாருமே சொல்லியிருந்தாங்க, ஈவன் ஷாப்ஸில் எல்லாமே திங்ஸ் எல்லாமே முடிஞ்சுது, வாங்க போகிறதுக்கு கூட வழி இல்லாமல். அண்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டரோட ஹஸ்பண்ட் ஒர்க்குக்கு போயிட்டு நாலு நாளாக ஆஃபீஸில் இருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி போனவங்களுக்கு வீட்டுக்கு வர முடியாத சுச்சுவேஷன், அதே மாதிரி நிறைய கஷ்டங்களை சஃபர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக உங்களோட துவாக்களில் சேர்த்துக்கொள்ளுங்க. துபாயில் இது மாதிரி வெள்ளத்தில் சஃபர் பண்ணுறவங்க எல்லாருமே அதுலேருந்து ரிலீஃப் ஆகி பேக் டு நார்மல் லைஃப் கிடைக்கணும் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறமா செவன் தேர்ட்டிக்கு இருந்த ஃப்ளைட் எங்களுக்கு கொஞ்சம் டிலே பண்ணினாங்க. ஏன்னா துபாயில் மழை பெய்கிறதாவும் ஏர்போர்ட்டில் வந்து கொஞ்சம் வெதர் கண்டிஷன் கொஞ்சம் பேடாக இருக்கிறதாவும் சொல்லி செவன் தேர்ட்டிக்கு இருந்த ஃப்ளைட்டை ஒரு நைன் தேர்ட்டிக்கு டிலே பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வரைக்கும் ஃபுட் கோர்ட்டுக்கு போகலாம், ரீஃப்ரெஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அப்டேட் தந்துகிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி துபாயில் இருக்கிற ஹஸ்பண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இவருக்கு கால் பண்ணி வரப்போகிறீங்களா, வாரதாக இருந்தால் யோசிச்சு வாங்க, சரியான தண்ணியாக இருக்குது. ஸோ இருந்தாலும் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ், பிள்ளைகளோட ஸ்கூல் அதெல்லாம் யோசிக்கும் போது நம்ம எப்படி சரி நல்லபடியாக போய் சேர்ந்துடணும் அப்படின்ற ஒரு சின்ன நம்பிக்கையில் தான் நாங்களுமே ஃப்ளைட்டுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அண்ட் அதுக்கப்புறமாவும் நைன் தேர்ட்டிக்கு இருந்த ஃப்ளைட்டை திரும்ப ஒரு டென் தேர்ட்டிக்கு மாற்றிருந்தாங்க. ஸோ ஒரு லாங் டைம் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஈவினிங் அஞ்சு மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு போனாலுமே ஒரு டென் தேர்ட்டி வரைக்கும் அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுவும் சின்ன பிள்ளைகளோட ஒரு இடத்துல வெயிட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அதுக்கப்புறமா அங்கேயே லேடிஸ் மஸ்ஜிதில் மகரிப் ஈஷா எல்லாமே தொழுதுக்கு அப்புறமா முடிஞ்ச அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக போய் சேர்ந்துடணும் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் மனசில் ஓடிட்டே இருந்தது. அண்ட் சின்னவங்க ரெண்டு பேருமே டயர்ட் ஆகிட்டாங்க. ஃப்ளைட்டுக்கு வெயிட் பண்ணி அவங்களுக்கு போதுமாகிட்டுது. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் ரீஃப்ரெஷ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு ஃபுட் கோர்ட்டுக்கு போயிருந்தோம். ஸோ நல்லபடியாக எல்லாருமே சாப்பிட்டதுக்கு அப்புறமா டென் தேர்ட்டி ஆகும்போது ஃபைனலாக கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே அப்பாடா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் ஃப்ளைட்டில் ஏறி நம்ம துபாய்க்கு போக போகிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் தான் எல்லாருமே போயிருந்தோம். பட் என்ன ஒரு பெரிய இடினா இந்த இடத்துல வச்சு தான் எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க ஃப்ளைட் கேன்சல் ஆகிட்டுது அப்படின்னு. ஸோ ஃப்ளைட்டுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும்போது இவ்வளோ பேருமே நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுவுமே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இந்த சமயத்தில் சொல்லிட்டாங்க வெதர் வந்து ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால ஃப்ளைட்டை வந்து கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு நிமிஷம் அதுக்கப்புறமா நான் வீடியோ எடுக்கவே இல்லை. ஏன்னா நம்ம லக்கேஜ் எல்லாமே செக்இன் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு நம்பிக்கை வந்திருந்தது நாங்கள் துபாய்க்கு போகிறோம் அப்படின்னு. அண்ட் ஃப்ளைட்டுக்கு ஏறுறதுக்கு அஞ்சு நிமிஷம் இருக்கும்போது ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணுவாங்கன்னு நாங்களும் நினைக்கவே இல்லை. அண்ட் நாங்கள் போகிற அன்னைக்கு மழை தான் பேஞ்சுதே தவிர இந்த அளவுக்கு வெள்ளம் வரலை, லேசான தண்ணி தான் இருந்ததாக சொல்லியிருந்தாங்க. பட் அது அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் தான் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரொம்ப மோசமான நிலையில் வெள்ளம் எல்லாமே இருந்து வாகனங்கள் கடைகள் எல்லாமே ரொம்ப டேமேஜ் ஆகி இருக்குது. பட் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் இப்போ இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது நாங்கள் நல்லா போக இல்லை அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ உங்களோட லக்கேஜஸ் எல்லாமே எங்களுக்கு அந்த டைம் கிடைக்கவே இல்லை. அதுக்கு அடுத்த நாள் தான் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட், மைனிமாட ஹஸ்பண்ட் எல்லாருமே போயிட்டு எங்களோட போர்டிங் பாஸ் எல்லாமே காட்டி எங்களோட லக்கேஜஸ் எல்லாமே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ நாங்கள் இப்போ அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சேஃபாக கட்டாரில் மைனிமாரோட தான் இருக்கிறோம். அண்ட் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் விசாரிச்சிருந்தீங்க.
உங்களோட அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் அதே மாதிரி கத்தாரில் நாங்கள் சுற்றி பார்த்த விலாக்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் அப்லோட் பண்ணுறதுக்கு முதல் ஏன் அவசர அவசரமாக இந்த வீடியோ அப்லோட் பண்ணினேன்னா நிறைய பேர் கேட்க தொடங்கிட்டீங்க இல்லையா? ஸோ உங்களோட அன்புக்காக நான் இது கூட செய்யணும் அப்படின்றதுக்காக வேண்டி தான் குயிக்காகவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இன்ஷா அல்லாஹ் இதுக்கப்புறமா நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகோட உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்களோட அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஜஸாக்கல்லா ஹைரன். இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.